ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆற்காடு தோப்புகானா அருள்மிகு கங்காதர ஈஸ்வரர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இன்றைய தினம் ரத சப்தமி உற்சவமானது நடைபெறவுள்ளது. ரத சப்தமி உற்சவம் என்பது என்னவென்றால், நம்முடைய இந்து தர்மத்தின்படி நம்முடைய வருடத்திலே தமிழ் வருடங்கள் 60. அந்த 60 தமிழ் வருடங்களிலே இன்றைய இந்திய வருடமாகப்பட்டது சோபகிருது வருடம். ஒவ்வொரு தமிழ் வருடத்திலுமே தட்சிணாயனம் உத்தராயண புண்ணியகாலம் என்று 6 6 மாதங்களாக பிரிப்பர். அதாவது சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை, அதாவது கிழக்கு முதல் மேற்கு வரையிலான ஒரு நாள் பயணத்தை பயணிக்கக்கூடிய காலம், அதை 6 மாத காலம் தெற்கு பக்கமாகவும் 6 மாத காலம் வடக்கு பக்கமாகவும் பயணிப்பதைத்தான் தட்சிணாயன உத்தராயண புண்ணிய காலம் என்பது. தை மாதம் முதல் சூரிய பகவான் தன்னுடைய 7 குதிரைகள் பூட்டிய ஒரு சக்கரம் கொண்ட அவருடைய ரதத்தை அருணன் என்கின்ற சாரதியை கொண்டு வடக்கு முகமாக தன்னுடைய பயணத்தை தொடங்கும் காலம்தான் உத்தராயண புண்ணிய காலம். இது தை 1ஆம் தேதி. அதைத்தான் மகர சங்கராந்தி என்று பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஏன் ரத சப்தமி என்று குறிப்பிடுகிறோம் என்றால், அவர் வடக்கு முகமாக திரும்பினாலும் கூட இன்றைய அதாவது தை மாதத்திலே, தை மாதம் கழித்து வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதியில்தான் அவருடைய ரதத்தினுடைய தேருடைய சக்கரமானது முழுமையாக வடக்கு பக்கம் திரும்பி செல்கிறது என்பதாக நம்முடைய தர்மங்கள் கூறுகிறது. எனவே அந்த தினமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திலே எம்பெருமான் சூரியனுக்கு மத்தியிலே இருந்து சூரிய நாராயணோ ஹரிஹி என்று அருள்வதாக ஐதீகம். அதனாலேயே தான் இன்று நம்முடைய ஆலயத்திலே வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனங்கள் காலை 9:30 மணியளவிலே தொடங்கி நடைபெற உள்ளது. மாலை 6 மணி அளவிலே எம்பெருமான் விசேஷ அலங்காரங்களுடன் திருக்கோவிலினை வலம் வரக்கூடிய உள்புறப்பாடு நிகழ்வும் நடைபெற உள்ளது. எனவே அனைவரும் வந்து கலந்து கொண்டு எம்பெருமானான சூரியநாராயணனுடைய திருவருளை பெற்று உய்யும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இந்த ஆற்காடு இது சொல்லிடுங்க, வரதராஜ பெருமாள் கங்காதரேஸ்வரர்.
ஆற்காடு தோப்புகானா அருள்மிகு கங்காதரேஸ்வரர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இந்த வைபவங்கள் எல்லாம் நடைபெறுகின்றது. அனைவரும் கூடியிருந்து குளிர வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.